வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை ஈகிள் புக் சென்டர் அருகில் வ உ சி மைதானம் எதிரில் தனபால் காம்ப்ளெக்ஸில் எஸ் பி எம் சித்தா தெரபி சென்டரில் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. இங்கு முதுகு தண்டுவட பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் ஆயில் தெரப்பி, மெஷின் தெரப்பி, ஒற்றடம், ஸ்டீம் பாத், வாழை இலை தெரப்பி சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. மற்றும் முதுகு தண்டுவட வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட வலி, நரம்பு பிரச்சனை ஆகிய நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. முகாமில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை எஸ் பி எம் சித்தா தெரப்பி சென்டர் செய்திருந்தது.
வணக்கம். எஸ் பி எம் சித்தா தெரப்பி சென்டர்ல வந்து சித்தா டியூட்டி டாக்டரா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிஎஸ்எம்எஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எஸ் பி எம் சித்தா தெரப்பி சென்டர் பொறுத்த வரைக்கும் முக்கியமா கொடுக்கறது வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனைக்காக நம்ம முக்கியமா சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா கழுத்து வலி, முட்டு வலி, குதிகால் வலி, அஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அப்புறமா குடல் புண்ணு, உறக்கமின்மை, மன அழுத்தம், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள், அடுத்து முடி உதிர்தல், இதுக்கு எல்லாத்துக்குமே கூட நாம வந்து சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் சார், ஸோ உங்களை பத்தின டீடைல்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு நம்ம எஸ்பிஎம் சித்தா தெரப்பி சென்டரை யார் ரெஃபர் பண்ணாங்க?
பேர் வந்து ஏர்னஸ்ட் ராஜசிங். என்னுடைய சொந்த ஊர் நாசரேத். நான் இருக்கிறது திருநெல்வேலியில தான் இருக்கிறேன். என்னுடைய ஏஜ் வந்து ஐம்பத்தி ஏழு. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக என்னுடைய நண்பர் அவருடைய மனைவிக்கு உடல் நலம் நல்லா இருந்ததுனால அவங்களுக்கு நல்ல சுகமாயிருக்கு. அதனால எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாப்புல. ஸோ அதனால இங்க வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்.
இங்க ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கு முன்னக்கூட்டி உங்களோட உடல்நிலை என்ன மாதிரி இருந்துச்சு? எத்தனை வருஷமா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு? ஸோ ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு என்னென்ன மாதிரி அது சரியாச்சு? அதுக்கப்புறம் அந்த பெயின் வந்துச்சுங்களா உங்களுக்கு?
நான் இதில் பெயினில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆக்சுவலாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் நான் பெட்லேயே தான் இருந்தேன். டேப்லெட்ஸ், பெயின் டேப்லெட்ஸ் தான் போட்டுட்டு இருந்தேன். பெர் டே நான் த்ரீ டேப்லெட்ஸ் போடக்கூடிய சூழ்நிலையில தான் இருந்தேன். அப்போ தான் என்னுடைய நண்பர் சொன்னார், இங்கே போய் நீ பாரு, ரொம்ப குறைந்த செலவில் பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்தேன். எனக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டென் டேஸ் ட்ரீட்மெண்ட்லேயே எனக்கு இந்த L four L five problem எனக்கு சரியாயிட்டு. ஸோ டென் டேஸில் எனக்கு ரொம்ப அருமையாக நல்லா சோப் பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு கடவுள் பேர் நல்லா இருக்கிறேன். பெயின் எல்லாம் நல்லா குறைஞ்சிருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பெயின் இல்லை. கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பெயின் இல்லை. ஸோ நல்ல சுகமாகிருக்கேன். நீங்களும் வரலாம். இதில் வந்து நீங்கள் நிறைய பேரை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த குறைந்த செலவில் யாருமே இவ்வாறு செய்யவே முடியாது. நம்ம திருநெல்வேலியில சோசியல் சர்வீஸில் செய்கிற இடம் இந்த ஒரு இடமா தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. தமிழ்நாட்டிலே நான் சொல்லலாம், இந்த ஒரு இடம் மட்டும்தான் சோசியல் சர்வீஸில் குறைந்த செலவில் செய்யக்கூடிய ஒரு இடம் இந்த ஒரு இடமா தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால எஸ்பிஎம் தெரப்பி சென்டருக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் தைரியமாக எடுங்க. ஒரு தடவை வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.